வெளியாக. ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த மார்க்கத்துல ரெண்டாம் கல்யாணம் பண்றதுக்கு அனுமதி இருக்குது, மறுக்கப்படலை, தடுக்கப்படலை. ஆனா அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கிறது. அதுக்கான எப்ப செய்யணும், யாரு செய்யணும். பொசுக்கு பொசுக்குன்னு பொம்பளை பார்த்தோன்னு ஆசைப்படுற கல்யாணம் பண்ணா கதைக்காகுமா? இன்னைக்கு பல பேர் ரெண்டாம் கல்யாணம் பண்றவங்க அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கிறான். தேவை இருந்து பண்ற ஆட்களா? பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு, நம்ம கடையிலே வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, அடிக்கடி நம்ம பூத்துக்கு வந்து போன் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. முத கல்யாணம் பண்ணி முத பஞ்சாதி கொடுக்குற வேலையே கொடுக்க முடியாது. அதுக்கே மாசம் வீட்டு வாடகைக்கு 2000 ரூபாய் 1500 ரூபாய் கொடுத்துட்டு வீட்டுக்காரன்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருப்பாரு. ஆனா அடுத்த மாசம் சேர்த்து 500 ரூபாய் கொடுத்துருந்தேன் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்க லட்சணத்துல மூத்த பஞ்சாதிக்கு கொடுக்க வேண்டிய வேலைகளை முடியல, வருமானம் பத்தல, உடம்புல தெம்பும் இல்லை. இந்தியாவில எல்லாம் பெரும்பாலும் தெம்பு குறைஞ்சவங்க தான், அரபு நாடு மாதிரிலாம் கிடையாது. அதெல்லாம் இருக்கு. சில பேர் சும்மா கல்யாணம் பண்றாங்க, அதெல்லாம் இருக்குமா. அவன் முடிக்கிறான்னா முடிக்கலாம் இருக்குது, அது மறுக்கல, 100% எல்லாம் நோஞ்சான்னு சொல்ல வரல, இருக்குது. ஆனால் தேவைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெண்ணோட வாழ்க்கை நடத்த முடியல, ரெண்டாவது திருமணம் செஞ்சாதான் என்னுடைய உணர்ச்சிகளுக்கு முறையான வடிகால் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி ஒருத்தர் சொல்றதா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி தாக்கத்து இருக்கணும் உடம்புல. நம்ம திங்கிற தீவனம் அப்படியா இருக்குது, எல்லாம் சோத்தை அள்ளி வயிற்று நினைச்சுக்கிட்டு, சோத்துல என்ன இருக்கு? வெறும் கார்போஹைட்ரேட், ஒண்ணும் கிடையாது. தின்னு தின்னு உடம்ப வேணா புசு புசுன்னு வச்சிருக்கலாமே தவிர ஒரு இளவும் கிடையாது, உடம்புல சத்து கிடையாது. அரபு நாட்டுக்காரன் முடிக்கிறான்னா அவன் தீவனமே வேற. ஆட்டை அறுத்து உள்ள பாதாம் வைக்கிறான், பிஸ்தா வைக்கிறான், 4 பேர் உட்காந்து ஒரு ஆட்டை காலி பண்றான், என்னெல்லாம் பண்றாங்க. ஒரே பேரிச்சம்பழத்தை உரிச்சு உரிச்சு திங்கிறான், காஞ்ச பேரிச்சம்பழமா. அவன் சாப்பிடுற சாப்பாடே அப்படி, சும்மா இருக்க கூடாது. அதனால பொசுக்கு பொசுக்குன்னு வருவாங்க, கொஞ்ச நாளைக்கு மாத்தி விடுவாங்க, திரும்ப அடுத்தும்பாங்க, 1 2 3 4ன்னு அது மீட்டர் ஓடிக்கிட்டு இருக்கும். இங்க ஓடுற அளவுக்கா இருக்குது. இப்ப இந்த லெவல்ல இருந்து கொண்டு அவர் வந்து ரெண்டாவது திருமணத்தை நோக்கி நம்ம ஊர்ல போற ஆட்கள்லாம் ரொம்ப ஆசைக்கு அடிமைப்பட்டு போகிற ஆட்கள். அதனாலதான் கல்யாணம் வெளியே தெரியாம கல்யாணம் முடிக்கிறான், யார்ட்டையும் சொல்லாம கல்யாணம் முடிக்கிறான். இப்படி எல்லாம் முத கொண்டாடிக்கு தெரிஞ்சுட்டுனா கம்பை தூக்கிடுவாள், சபையில கூட்டிடுவாள், ரெண்டாவது முடிக்கட்டுங்க. ஏன் முடிக்காரு காரணத்தை சொல்லுங்க. அவர் எனக்கு கொடுக்குற காசை கொடுத்தாரா? என் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு உண்டான செலவுக்கு சாப்பாட்டு கொடுத்தாரா? எங்களை பட்டினி போட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளையும் சேர்த்து பட்டினி போடுவா? நாங்க பட்டினி கிடக்குறோம் இன்னைக்கு. இவரை கட்டினது புண்ணியத்துக்காக வேண்டி அந்த பட்டினி நாங்க தாங்கிக்கிட்டு இருக்க மாதிரி இன்னொரு பிள்ளைய கட்டிட்டு வந்து அந்த பிள்ளைய பட்டினி போடுறதுக்கா? நியாயமான கேள்விகள் கேட்பார்களே. அப்போ பொஞ்சாதிக்கு தெரியாம வெளியே தெரியாம உள்ள அண்டர் கிரவுண்ட்ல பண்ணிருங்க. ஜமாத் தலைவர்கிட்ட வந்து பேசுவாங்க, யாருக்கும் தெரிஞ்ச கூடாது, காதுங்காலம் வச்ச மாதிரி முடிச்சிருங்க, பொண்ணுடைய வாழ்க்கை ரொம்ப போயிரும். அந்த பிள்ளை அந்த ரெண்டாவது கல்யாணம் பண்றாரு, அந்த பிள்ளை வாழ்க்கை ரொம்ப போயிருமா, அதுக்காக வேண்டி காதுங்காது வச்ச மாதிரி முடிச்சு கொடுத்துருங்க அதை பண்ணி கொடுக்குறதுக்கும் பல ஜமாத் இருக்குன்னு வைங்க. ஆனா இஸ்லாத்துல இது கிடையாது. ஏற்கனவே கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துற பெண் இடத்துல ரெண்டாவது கல்யாணம் பண்றதா இருந்தா காரணத்தை போய் சொல்லு, விவரத்தை விளக்கு, ஏம்மா ரெண்டாவது கல்யாணம் பண்ணா தான் முடியும், உன் உடம்பு நமக்கு ஒத்து வர மாட்டேங்குது, கம்பெனிக்கு ஆள் ஈக்குவலா இல்லை, இன்னொரு ஆள் இருந்தா தான் கடை நடத்துறது வசதியா இருக்கும், விலக்கி கொடுங்க. நெசமான காரணமா இருந்தா மூத்த பஞ்சாதி அவன் ஏன் அப்ஜெக்ஷன் பண்றா? அவளுக்கு தெரியும் தானே, உண்மைதான். இல்லை இதுக்கு நம்ம அனுமதி கொடுக்கலாட்டி கடைசியில வீட்டு சாப்பாடு கிடைக்கலாட்டி கடை சாப்பாடு போயிட்டா என்ன பண்றது? அதனால அவ நியாயத்தை கருத்துல கொண்டு சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும். மூத்த மனைவி ஒத்துக்கொள்வாள் நியாயமாக இருந்தால். தேவையில்லாம புரண்டு பிடிக்க போற ஆள்கள் கிடையாது பெரும்பாலும். இந்த லெவல்ல மார்க்கை இப்படி சொல்லி இருக்கிறது. முதல் பொண்ணுடைய பெர்மிஷன், அனுமதி, போக்குவரத்து, பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் முடிச்சு விட்டு, இல்லாட்டி கணக்கு வழக்கு ஃபைசல் பண்ணிட்டு உன் கூட வேலை பிடிக்கிறமா அந்த பிள்ளை தான் கட்டுவியா, ரெண்டா அந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளை முத பிள்ளையினுடைய கணக்கை முடி, அதுக்கு பிறகு கல்யாணத்தை முடிச்சுக்கலாம். இப்படித்தானே மார்க்கம் சொல்லுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிற இந்த செட்டப்பின் படி அலி ரலியல்லாஹு அன்ஹு பேச்சுவார்த்தை நடத்தல, பாத்திமாவிடத்துல கேட்கல, பாத்திமாவுடைய தந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல விவரத்தை விளக்கல. அவர் பேசாம பின்னாடி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. காது வழியா செய்தி வந்த உடனே ரசூலுல்லாஹ் டைரக்டா மெம்பர்ல ஏறிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னங்க நடந்துகிட்டு இருக்கு? அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளுடைய இடத்துல இன்னொரு ஆளை கொண்டு வந்து வைக்க போறேன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் அதை செய்ய விருப்பப்பட்டால் முதலில் என்னுடைய மகளை அவர் விவாகரத்து செய்து விடட்டும், பிரச்சனை இல்லை, அதுதான் தேவனை தேர்ந்தெடுக்கட்டும், மார்க்கத்தில் உரிமை இருக்கிறது. ஒரு மனைவி வேண்டாம்னு சொல்லிட்டா இன்னொரு மனைவி திருமணம் செய்யலாம், தப்பு கிடையாது. அல்லது முதல் மனைவி இடத்துல பெர்மிஷன் வாங்கிட்டா பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. என் மகன் அனுமதிக்கல, இந்த லெவலில் அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ண போனார்னா மார்க் அடிப்படையில் சரிப்பட்டு வராது. அதனால என் மகளுடைய கணக்கை ஃபைசல் பண்ணட்டும், என்ன நினைச்சிட்டு இருக்கார் அவரு என்று மிம்பரில் ஏறி நின்று மக்களுக்கெல்லாம் தெரிகிற விதமாக தன்னுடைய சொந்த குடும்ப உறுப்பினரை, தன்னுடைய குடும்ப பிரச்சனையை, தன்னுடைய மகள் சம்பந்தப்பட்டிருக்கிற குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை மக்கள் மத்தியில் நின்று கொண்டு கடினமான வார்த்தைகளில் எச்சரித்து கண்டித்தார்கள் என்று சொன்னால் நபிகள் நாயகம் செய்த கண்டனம் தவறா? தவறுகளை சுட்டிக்காட்டியது தவறா? அதை விமர்சித்தது தவறா? எது தவறு? ஒரு நபித்தோழர் தன்னுடைய அடிமையை பார்த்து பேசுகிறார். கோபத்துல ஏதோ சொன்னதை செய்யல போல இருக்கு, என்ன பிரச்சனை தெரியல, கடுமையா திட்டி விட்டார். கருப்பி பெத்த மோனன்ட்டார். என்ன சொல்லிவிட்டாரு? உங்க அம்மா கருப்பி நீக்கிறோம் தானே, நீக்கிறோம்னா அந்த காலத்தை அடிமைகளாக கருதப்பட்டவர் தானே, அப்போ கருப்பி பெத்த புள்ள தானே நீ அப்படின்னு திட்டுறதுக்கு ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்திட்டார். கருப்பியா இருந்தா அதுக்காண்டி அந்த பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்க கூடாதா? இவர் சொன்ன வார்த்தை அப்படித்தானே இருக்குது. வார்த்தையை கண்ணியமா பயன்படுத்தணும்ல. இந்த முட்டா பையன் சொல்லு, ஏன்டா நான் சொன்னது செய்யலன்னு கேளு, அறிவு இருக்கா அவனுக்குன்னு கேளு, அதெல்லாம் ஏத்துக்குவான். அதுக்காக வேண்டி அவங்க அம்மா வெளுத்தா, அவங்களுடைய பிறப்புல பிரச்சனையை கொண்டு வந்தா, அவங்களுடைய மூதாதையர்கள் இழிவானவர்கள் என்ற கருத்தை விமர்சி எடுத்து சொன்னால் அதை மார்க்க ஏத்துக்குமா?
இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. ரசூலுல்லாஹ் கொந்தளிச்சிட்டாங்களே, இன்னக்க இம்ரஉன் ஃபீக ஜாஹிலியா, அறியாமை காலத்து பழக்க வழக்கம் உம்மிடத்திலே இன்னும் மிச்சம் இருக்கிறது. என்ன வேலை செஞ்சீங்க, என்ன வார்த்தை பேசலாமா, இப்படி ஏற்றத்தாழ்வு கற்பிக்கலாமா? தோளில் இருக்கிற நிறத்தை வைத்துக் கொண்டு இந்த சமூகத்திலே வாழ்கிற மனிதர்களை பேதப்படுத்துவீர்களா? உயர்வு தாழ்வு கற்பிப்பீர்களா? வெள்ளை தோலுனா அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவன் அர்த்தமா? கருத்த தோல்னா அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரியவன் அர்த்தமா? ஒரு விதத்துல சொல்றதா இருந்தா, நம்ம சயின்டிபிக்கா மருத்துவ அடிப்படையில் சொல்றதா இருந்தா, கருத்த தோலை வெள்ளத்தோலை விட கருத்த தோல் தான் நல்ல தோல். மருத்துவ அடிப்படையில தாங்க. நல்ல வெள்ளையா இருக்கு வெள்ளையா இருக்குன்னு தேடிட்டு அலையிறாங்களே, நோய் பிடிச்சி தெரியுமா? வெள்ளைக்காரனை பூரா பாருங்க, சன் பாத் எடுக்கிறார்கள். என்ன சன் பாத்து? காலங்காத்தால சாயங்காலம் வரைக்கும் மேல துணி எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு சுடுமணல்ல கடந்து உலரலாம். என்னடா வெயில், நமக்கு 5 நிமிஷம் வெயில்ல நின்னோம்னா புள்ளை உள்ள கூப்பிடுவோம், ஏமா வெயில்ல நிக்காத கருத்துருவேன் உள்ளவா. நம்ம பேச்சு இப்படி, அங்க வெளியே போ, வெயில்ல நில்லு. எதுக்கு வெயில்ல தள்ளுறாங்க? அந்த தோல் வந்து கெப்பாசிட்டி கம்மியா இருக்குது, அதுல பல்வேறு சத்துக்கள் தேவைப்படுது. சூரிய வெளிச்சம் உடம்புல பட்டுச்சுன்னா அந்த சத்து உடம்புக்கு கிடைக்கும், இல்லாட்டி நோய் வந்த மாதிரி இருக்கும். நிறைய வெள்ளத்தோல் வெளிநாட்டுக்காரங்க பாருங்க, கிட்ட போய் பார்த்தீங்கன்னா செக்க செவேர்னு உடம்பு பூரா புள்ளி புள்ளியா இருக்கும். ஏன்னா அந்த தோலினுடைய தரம் கம்மி. தோலை வச்சு எடை போடுறதா இருந்தா ஒவ்வொரு தோலுக்கும் ஒரு தரம் இருக்குல்ல, குவாலிட்டி இருக்குல்ல. கருத்த தோல் குவாலிட்டியா, ஈஸியா ஸ்கின் டிசீஸ்லாம் வரவே செய்யாது. தோல் நோய்கள் இருக்குல்ல, நல்ல கண்ணங்கரேன்னு இருக்கிற தோலுக்கு தாக்கு பிடிக்கும் சக்தி அதிகம் மருத்துவம் சொல்லுது. இந்த லெவல்ல கருப்பை மட்டப்படுத்தி வெள்ளையை உயர்வுபடுத்தினால் அது தவறுதானே? நபிகள் நாயகம் எச்சரித்ததில் நியாயம் இருக்குதல்லவா? அதுவும் கடுமையான எச்சரிக்கை. உம்மிடத்திலே அறியாமை காலத்து பழக்க வழக்கத்தை நான் காண்கிறேன் என்று நபிகள் நாயகம் சொல்லுகிறார்களே. இப்படி ஏராளமான கட்டங்களில் நபிகளாருடைய வாழ்க்கையில் தன்னுடைய தோழர்கள் செய்த குற்றங்கள் தவறுகள் அவர்களின் கவனத்துக்கு வருகிற பொழுதெல்லாம் கொந்தளித்திருக்கிறார்கள், கடுமை காட்டியிருக்கிறார்கள். ஒரு பெண் விஷயத்துல சலுகை காட்டுமாறு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உசாமா ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகத்தை அணுகுகிறார். என்ன பெண்ணு திருடி புட்டா, திருடுனா கையை வெட்டணும் இஸ்லாமிய ரூலு. பெரிய குலத்து பொம்பளை, அசிங்கமா போயிருமே, நம்ம குலத்துக்கே பேரு டேமேஜ் ஆயிருமே, காலத்துக்கும் சொல்லுவானுல. இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, வருஷம் 1400 வருஷம் ஆயிடுச்சு, அன்னைக்கு திருடுனா வேற யாரை பத்தியாவது இப்படி பேசுறோமா? மஹசூமியா குலத்தை சார்ந்த பாத்திமா என்ற பெண்மணி திருடி விட்டாள்னு வருஷம் 1400 வருஷமா உட்கார்ந்து அந்த குறைகள் பேசப்படுகிறதே. அதையெல்லாம் யோசிச்சு பார்த்து வேண்டாம் பஞ்சாயத்து அசிங்கமா போயிரும், உலகம் முழுக்க கியாமத்து நாள் வர்ற வரைக்கும் வாழக்கூடிய முஸ்லீம் எல்லாம் வரலாறு பேசுவான். ரசூல்லா கையை வெட்டினாங்க கையை வெட்டினாங்கன்னு நம்ம குடும்பத்தை காரி துப்புவாங்க. எப்படியாவது பேசி சரி பண்ணி தண்டனையை நிறுத்திவிட வேண்டும்.
தூது அனுப்புறாங்க. நபிகள் நாயகத்தின் பிரியத்திற்குரிய ஒருவரை, நேசத்திற்குரிய உசாமாவை ரசூலுல்லாஹ்ட்ட போய் கொஞ்சம் எஸ்கியூஸ் கேளுங்களேன். பேச ஆரம்பிச்சாரு, சிங்கமா மாறிட்டாங்க ரசூலுல்லாஹ். உசாமாவே, அல்லாஹ்வுடைய சட்டங்களை தளர்த்துவதற்காக என்னிடத்திலே பரிந்து பேச வந்திருக்கிறீர்களா? லக்கது ஹலக மன்கான கபலக்கும், உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் அழிந்த வரலாறு தெரியுமா? என்ன வரலாறு? ஏன் அழிந்தார்கள்? அவர்கள் இதா சரிக ஃபீஹிமு ஷரீஃப், அவர்களில் உயர்ந்த குலத்தை சார்ந்த ஒருவன் திருடிவிட்டால் தரக்கூகு, தண்டனை கொடுக்காமல் விட்டு விடுவார்கள். அதுவே தாழ்ந்த மனிதன் செய்துவிட்டால் இறை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவார்கள். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இறை சட்டத்திலே பாகுபாடு காட்டுவீர்களா? இதனால நாசமா போனா முந்தைய சமுதாயம், யூதர்கள் அழிந்தார்கள். நீங்களும் அந்த வேலையை செஞ்சு நாசமா போறீங்களா? இப்படியெல்லாம் கடுமையான எச்சரிக்கை, அந்த குற்றங்களை தடுத்து எச்சரித்து பேசி இருக்கிறார்களே, அதைத்தானே நாங்க செஞ்சோம். இது நீங்கள் எதிர்க்கிற காரியமா, வரவேற்கிற காரியமா? உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுறவங்க பக்கத்தில் இருந்தா நல்லது. ஜால்ரா போடுறவனை பக்கத்துல வச்சிருந்தா குழி பறிப்பான். அரசியல்வாதிகளுடைய கட்சிகளில் பார்க்கிறவன் முன்னாடி உட்கார்ந்து கூனி குறுகி கும்பிடு போட்டு அங்கிருந்து அம்மா வர்றதுக்கு முன்னாடி 10 கிலோமீட்டர் இருக்கும்போது ருக்குல போயிடுறான். கிட்ட வந்தாச்சுன்னா சஜிதாவில விழுந்துடுறான். நடக்குதா இல்லையா? இது மாதிரி போலி வேஷம் போடக்கூடியவர்கள் எல்லாம் எத்தனை நாளைக்கு? நெசமா உங்களுடைய நண்பன் யார் தெரியுமா? நேசிக்க வேண்டிய ஆள் யார் தெரியுமா? நான் செய்யற தப்பு என்னங்கிறத பார்த்து சொல்லி வேணாடா தப்பு செய்யாத, என் நண்பன் சொல்லிட்டாம்னா நான் 4 பேர் முன்னாடி அசிங்கப்பட மாட்டோம்ல. மத்தவன் பார்த்து போஸ்ட் அடிச்சு ஒட்டி விட்டாம்னா ஊருக்கே தெரிஞ்சிச்சுன்னா மத்தவங்களுக்கு வேண்டாம், தப்ப திருத்திக்க, அசிங்கமா போயிடும். மறுமையில ஜட்ஜ்மெண்ட் டேல மொத்த உலகத்து மனிதர்கள் அத்தனை பேரும் நிறுத்தப்பட்டிருக்கிற நேரத்திலே உங்களின் வழக்கு சபையோரின் முன்னிலையில் வந்தால் எத்தனை பெரிய அசிங்கத்தை சந்திப்பீர்கள். அப்படிப்பட்ட அசிங்கத்திலிருந்து உங்களை விடுவிப்பதற்கான காரியத்தை உங்கள் தோழன் செய்கிறான், நண்பன் செய்கிறான். அப்படிப்பட்ட நண்பனை பக்கத்தில் வைத்திருப்பது நல்ல மனிதர்களுக்கு அது அளவு. மார்க்கம் அவ்வளவு வலியுறுத்துதாத. அவ்வளவு ஏங்க, ஒரு அரசியல்வாதி இந்த வாரம் குமுதம் பத்திரிகையில வந்த ஒரு தகவல், மொரார்ஜி தேசாயின்னு ஒரு பிரதமர் இருந்தார்ல, துக்ளக்கு சோ தன்னுடைய கடந்த கால அனுபவங்களை பத்தி ஒரு கட்டுரை எழுதி கொண்டு வருகிறார். அதுல இந்த வார குமுதத்தில் ஒரு செய்தி எழுதியிருக்கிறாரு. மொரார்ஜி தேசாயி அவருடைய பீரியடில் மகன் ஊழல் செய்து விட்டான்னு ஒரு குற்றச்சாட்டு, பாராளுமன்றமே ஸ்தம்பிக்கிறது.
எந்த பிரச்சனையும் நடத்த முடியல. பதவி விலகு, பதவி விலகு, மகன் வந்து இது மாதிரி ஒரு பெரிய ஊழல் செஞ்ச இவனுடைய தகப்பன் பிரதமராக இருக்கக்கூடாது, பாராளுமன்றமே ஸ்தம்பிக்குதான். உடனே அவர் தெளிவா டிக்ளேர் பண்றார் மொரார்ஜி தேசாய், என் மகன் தப்பு செஞ்சான்னு சொல்றேன்ல, யாராவது ஒரு எம்பி அதை ஒரு கம்ப்ளைண்டா எழுதி கொடு, இந்த மாதிரி செஞ்சிருக்கிறார், அது எங்களுக்கு எவிடன்ஸ் இருக்கிறது, நடவடிக்கை எடு அப்படின்னு ஒரு ரெக்கார்டை கொடு, நான் என் மேல என் மகன் மீது முறையான விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கிறேன் அறிவிக்கிறார். வெறுமனே கூச்சல் குழப்பம் பண்ணுனா, பதவி விலகுனா, இப்படி எல்லாம் சும்மா பூச்சாண்டி காட்டுனா நான் பயப்பட மாட்டேயா, தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டார். ஆனாலும் நாட்கள் நீடிக்கிறது, பாராளுமன்றம் ஸ்தம்பிக்கிறது, எதுவுமே பேச முடியவில்லை, எதிர்கட்சிகளுடைய கூச்சல் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்தில் துக்ளக்கு சோ மொரார்ஜியை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து சந்திக்க போறார். அப்ப அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன், சிம்பிளா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். என்ன பிரச்சனை, எப்படி பண்றது தெரியுமா? இவங்க எல்லாருமே பத்திரிகை செய்தியை வச்சுக்கிட்டு தான் பாராளுமன்றத்தில் குதிக்கிறாங்க, இந்த பத்திரிகையில நியூஸ் வந்துருச்சுன்னு நம்ம என்ன பண்ணுவோம், கோர்ட்ல ஒரு வழக்க போடுவோம், இந்த மாதிரி மகன் தப்பு செஞ்சுட்டான், இந்த ஒரு கேஸை போட்டு விட்டுருவோம். கோர்ட்டுக்கு கேஸ் போயிடுச்சுன்னா பார்லிமெண்ட்ல பேச முடியாது, பிரச்சனை இஷ்யூ அடங்கிரும், கோர்ட்டும் கூட தள்ளுபடி பண்ணிரும், ரெக்கார்டு இல்லை, ஆதாரம் இல்லை, இது வெறும் பேப்பரை வச்சுக்கிட்டு நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு கேஸை தள்ளுபடி பண்ணிடுவாங்க, நம்ம இதை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு துக்ளக்கு சோ அவருக்கு அறிவுரை சொல்கிறார். சொன்ன மாத்திரத்தில் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இதற்கு அவர் சொன்ன பதில், இதனை அவர் எடுத்துக்கொண்ட விதம் என்னை மெய்சிலிருக்க வச்சிருச்சு. என்னமா கடுமையா கோவப்பட்டு உன்னை நல்லவன் நினைச்சு உன் கூட நான் நட்பு வச்சிருக்கேன், நீ எனக்கு இது மாதிரி தந்திரமான ஐடியா சொல்லி தர்றியா? தந்திரம் செய்து ஜெயிக்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை, நேர்மையா சந்திப்பேன். இப்பவும் அவன்கிட்ட சொல்றேன், ஒரு எம்பி லெட்டர் கொடுத்தா அதை வச்சுக்கிட்டு நேர்மையாக நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தயார். என் மகன்றதுக்காக நான் விட்டு கொடுக்க தேவையில்லை, குற்றச்சாட்டை கொண்டு வந்து கன்ஃபார்ம் பண்ண சொல்லு, நான் நடவடிக்கை எடுக்கிறேன், அதுதான் என் பார்வை, இப்படி என்கிட்ட பேசாதுங்கிறார். இவர் திரும்ப திரும்ப சொல்றார், இல்லைங்க நீங்க சொல்றது கரெக்ட் தான், நேர்மையா தான் போகணும், ஆனா அவங்க இல்லாததை பூதாகரப்படுத்துறாங்கல்ல, அவங்க தந்திரம் செய்யும் போது நம்மளும் தந்திரம் செய்யணும் தானே. திரும்ப திரும்ப சொல்றார், அவரும் திரும்ப திரும்ப பதிலளிக்கிறார். கடைசியில துக்ளக் சொல்லியிருக்காரு, சோ சரி நீங்க விரும்பல, நான் கோர்ட்டுக்கு கேஸை கொண்டு போனா அப்ப நீங்க என்ன செய்வீங்க? இதுக்கு பிறகு என் மூஞ்சில நீ முழிக்காத, கிளம்பு. இதற்கு பிறகு உன்னோடு நான் அமர்ந்திருக்க விரும்பவில்லை, பேச விரும்பவில்லை, இத்தோடு உன்னுடைய உறவை நான் துண்டித்துக் கொள்கிறேன், எந்திரிச்சு போயா. ஒரு அரசியல்வாதி இடத்திலே காண்கிற நேர்மை. தனக்கு ஒரு தந்திர ஐடியாவை சொல்றான், நேர்மையற்ற வழியில போய் தான் பிரச்சனையை தீர்த்து கொள்றதுக்கு ஒருத்த வழி சொல்றான், பிரச்சனையை தீர்க்கத்தான வழி சொன்னான்னு பார்க்கல, அந்த சொல்ற வழி எப்படி வழி? மக்களுடைய நம்பிக்கையை பெறுகிற வழியா? என் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை குலைக்கிற வழியா? என் தவறுகளை சுட்டிக்காட்டி சீர்திருத்தம் செய்கிறவன் என் அருகிலே இருக்க வேண்டுமே தவிர, என் தவறுகளை நியாயப்படுத்தி அதற்கு சால்ஜாப்பு சொல்லி அதை தூக்கி பிடித்து இவன் தப்பே செய்த உத்தம புத்திரன்டா என்று சொல்லக்கூடியவன் என் அருகில் தேவையில்லை அரசியல்வாதி சொல்றான். அவனுக்கு இருக்கிற நேர்மையை விட லட்சம் மடங்கு ஒரு இஸ்லாமியனுக்கு நேர்மை இருக்க வேண்டுமா இல்லையா? உங்களுடைய விருப்பம், உங்களுடைய தேர்வு எதுவாக இருக்கணும்? ஜால்ரா போடுற கோஷ்டி, நம்ம தவறுகளை கண்டுக்காத கோஷ்டியை பக்கத்துல வச்சுக்காதீங்க, குழி பறிச்சு உள்ள தள்ளிடுவான். தப்ப சுட்டி காட்டுறவன் யார்? அவனை வச்சுக்கோங்க. அவன் தான் நேர்மையான நண்பன், உங்கள் விஷயத்துல நன்மையை நாடக்கூடிய நண்பன். அந்த வேலையை நாங்க செய்தோம், இது எதிர்க்கப்பட வேண்டியதா? சிந்தனை செய்யுங்கள். அதே மாதிரி இந்த தௌஹீதை எதிர்ப்பதிலே முன்னணியிலிருந்து தமிழகத்திலே செயல்படக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தா ஆலிம் பெருமக்கள், உலமாக்கள். அவங்க தான் இன்னைக்கு பெரும்பாலான ஊர்களில் களத்தில் நின்று ஜும்மா உரையில உசுப்பேத்தி விட்டு பல ஜும்மாக்களுக்கு நம்ம டாபிக் எடுத்து கொடுத்துருக்கிறோம். என்ன டாபிக்? தௌஹீத் ஜமாத்துன்னு ஒரே டாபிக். முதலாவது ஜும்மா தௌஹீத் ஜமாத்து அப்படி, ரெண்டாவது ஜும்மா போனா விடக்கூடாது குழப்பவாதி, மூணாவது ஜும்மாக்கு போனா அதே டாபிக், நாலாவது ஜும்மாக்கு அதே டாபிக். மாசம் முழுக்க வாரம் முழுக்க ஒரே குழப்பவாதி வந்து விட்டார்கள். விரலாட்டுகிறான், விரல் நீட்டுகிறான், என்ன பண்றான், தொப்பி போட மாட்டேங்கிறான், ஆமீன் சொல்றான், கத்துறான், கூப்பாடு போடுறான், ஒரே பஞ்சாயத்து. அவன் பேச்சை கேட்காத, கூட்டத்துக்கு போகாத. தலைவர் அப்படியே கீ கொடுத்து விட்டு, தலைவரை கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கான ஊர்ல, ஊரை பூரா கூட்டி சட்டம் போட்டுங்க, ஒரு ரூபாய் கொடுத்து போக கூடாது. இப்படியாக பின்னணியில் இருந்து இயக்குகிற இயக்கு சக்திகளாக முதலிடத்தில் இருப்பவர்கள் மார்க்க அறிஞர்கள். ஏன் செய்யறாங்க? மார்க்க அறிஞர்கள் எதிர்ப்பதன் பின்னணி என்ன? நம்ம மார்க்கத்துல இல்லாதது சொல்லிட்டோம்னா, இல்ல நம்ம சொன்னதுனால அவங்களுடைய வருமானத்துக்கு வேட்டு வச்சுட்டோம். அதனால் நாம வந்ததற்கு பிறகு நடந்திருக்கிற வேலைகள முக்கியமான வேலை என்ன? அஜர்த்துமார்களுடைய வயிற்று பொழப்புல கை வைத்திருக்கிறோம். ஊர்ல எத்தனையோ பேர் பொழைச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த பொழப்புல எல்லாம் எதையும் நாங்க பேசல, அதுக்கெல்லாம் நாங்க வேற எந்த வேலையும் செய்யல. ஆனா இந்த ஆலிம்கள் செய்யற வயிற்று பொழப்புல அடி வயிற்றுல கையை வைக்க வேண்டிய தேவை என்ன வந்தது? நீங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வியாபாரமாக்கி இருக்கிறீர்கள். மார்க்கத்தில் இல்லாததை எல்லாம் மார்க்கம் என்று சொல்லி மக்களை திசை திருப்பி இருக்கிறீர்கள். இஸ்லாத்தின்படி நடக்க விரும்புகிற மக்களை, மறுமையில் சொர்க்கத்தின் பாதையில் நடக்க விரும்புகிற மக்களை நரகத்தை நோக்கி அழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இல்லைன்னு மறுக்க முடியுமா? மார்க்க அறிஞர்கள் செய்யக்கூடிய காரியத்துல எத்தனை காரியம் இஸ்லாத்திற்கு உட்பட்டது? மௌலூது ரபியுல் அவ்வல் வந்துருச்சுன்னா மௌலூதை ஆதரிக்கிறார்கள், தூக்கி பிடிக்கிறார்கள். வீடு வீடா மௌலூது ஓதுங்க பரக்கத்து கிடைக்குங்கிறீங்க. நான் கேட்கிறேன், ஊர்ல எல்லாம் வீடு வீடா ஏறி இறங்கி மௌலூது ஓதி வீடுகளுக்கு பரக்கத்தை சப்ளை செய்யக்கூடிய ஆலிம் சாக்கள் தங்களுடைய வீடுகளில் அந்த பரக்கத்திற்காக என்றைக்காவது ஒரு நாள் மௌலூது ஓதி இருப்பார்களா? எந்த ஆலிம்சா 10 பேரை கூட்டி வச்சு மௌலூது ஓதுனாரு? எல்லாத்துக்கும் 50 ரூபா கொடுக்கணும், விடு. அடுத்தவன் இருந்து வாங்குறதுனா ஓகே, கொடுக்கறது அதெல்லாம் கூடாது. மௌலூதின் பின்னணி பணத்தை தவிர வேறு என்ன? நானும் மௌலூது ஓதணும்னா பல வருடங்களாக அதில் காசு சம்பாதித்தவர்கள் தான், இல்லைன்னு மறுக்கல. ஆனால் அது தவறு என்று தெரிந்ததற்கு பிறகும் பணத்தின் மீது இருக்கிற மோகத்தினால் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பீர்களா? வருமானத்துக்கு வேறு வழியே இல்லையா? மௌலூத் என்ற பெயரால் உள்ள நீங்க எழுதி வச்சிருக்கிற செய்தி என்ன? அல்லாஹ்வுடைய இடத்திலே அவனால் படைக்கப்பட்ட அற்ப ஜந்துக்களை கொண்டு போய் நிறுத்துகிற, இறைவன் பொறுத்து கொள்ளாத பெரும் பாவங்களின் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிற அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கிற பாவத்தை உங்களுடைய வருமான பெருக்கத்திற்காக, பொருளாதார பேராசைக்காக மக்களை முஷ்ரிக்குகளாக மாற்றுகிற வேலையை செய்வீங்களா? காசு கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி மெட்டு எடுக்கிறீங்க, ராகம் எடுக்கிறீங்க.